america ல இப்போ வெளிநாட்டை சேர்ந்தவங்களுக்கு வேலை தரக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்கு. அதாவது இ-வெரிஃபையை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க வந்து வெளிநாட்டினவர்களுக்கு வேலை தர போறீங்க, ஸோ நீங்க வந்து இந்த ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ரிப்போர்ட்டை செக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது EAD card அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த கார்டில் வந்து வெளிநாட்டில இருந்து வந்திருக்கக்கூடியவங்க america வில் வேலை செய்யலாமா, அவங்களோட EAD card ரத்து பண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இது வந்து அங்க வேலை தரக்கூடிய நிறுவனங்கள் யாராவது உங்க நிறுவனங்கள்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ரிப்போர்ட்டை செக் பண்ணக்கூடியது உங்க வேலை. ஒருவேளை அவங்களோட EAD ரத்து பண்ணப்பட்ட பிறகு அது கூட தெரியாம நீங்க அவங்களுக்கும் வந்து வேலை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சட்டப்படி தவறு அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது america வில் விசிட்டர் விசா, student விசா இந்த மாதிரி நிறைய விசாக்கள் மூலியமா உள்ள வருவாங்க. உள்ள வரக்கூடிய நபர்கள் EAD card வச்சிருந்தா அவங்களுக்கு வந்து america ல வேலை செய்ய அனுமதி இருக்கு. அந்த கார்டு வந்து இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த அனுமதி கிடையாது. அதே மாதிரி அந்த கார்டை வந்து ரத்து கூட பண்ணியிருப்பாங்க சில காரணங்களுக்காக. இதை வந்து இந்த ஸ்டேட்டஸை தான் நீங்க வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எதனால இப்ப இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பு நிறைய பேருக்கு EAD வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது TPS உள்ளிட்ட திட்டத்தின் கீழ் வந்த பல பேருக்கு வேலை அனுமதி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது கடந்த அரசால வேலை செய்ய வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சில குறிப்பிட்ட காரணங்களால அவங்களோட EAD card வந்து இப்ப ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்க அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அதாவது america வில் இருக்கிறாங்க, அவங்க EAD card வச்சிருக்காங்க, EAD card வச்சிருக்க காரணத்தினால அவங்க அங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. அவங்களோட அந்த ஸ்டேட்டஸை செக் பண்ணணும். அவங்களோட அந்த ஸ்டேட்டஸ் எப்போ வேணா சேஞ்ச் ஆகும். ஏன்னா பல திட்டங்கள்ல america வில் இப்போ இருக்கக்கூடியவங்களோட EAD card நிறைய பேருக்கு இப்போ ரத்து பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நீங்க வந்து அவங்களோட ஸ்டேட்டஸை வந்து செக் பண்றது முக்கியமான ஒண்ணு. இதை நீங்க செக் பண்ணல அப்படின்னா யார் யாரெல்லாம் EAD card ரத்து பண்ணப்பட்ட பிறகும் america ல வேலை பண்ணிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு யார் வேலை கொடுத்துருக்குறாங்களோ அந்த நிறுவனத்திற்கும் சரி, அந்த EAD card ரத்து பண்ணப்பட்ட அந்த நபருக்கும் சரி அபராதம் விதிக்கப்படும், இல்ல அதற்கு மேல நடவடிக்கையுமே எடுக்கப்படும் அப்படிங்கறது இப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ america ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய ரூல்ஸ் போட்டுட்டு வராங்க, இன்னும் அந்த ஆய்வுகளை தீவிரப்படுத்துறாங்க. வெளிநாட்டுல இருந்து america வுக்குள்ள வந்துட்டு ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க அப்படிங்கறத கண்காணிச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய அப்டேட்ஸுகளையுமே வந்து நீங்க நிறுவனங்களுமே தெரிஞ்சுட்டு அதற்கு ஏத்த மாதிரி செயல்படுறது பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறது இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபைனும் போடப்படும், அதிகபட்சமா உங்களுக்கு உங்க மேல கேஸ் கூட போட சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போதைய அப்டேட்.